வந்தவாசி ஒன்றாவது வார்டில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடை கட்டிடத்தை எம்பி, எம்எல்ஏ திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஒன்றாவது வார்டில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்ட ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தேழு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டப்பட்டது. அதன் திறப்பு விழா இன்று சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி சேர்மன் ஜலால், நகராட்சி ஆணையாளர் சோனியா, நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், நகர மன்ற உறுப்பினர் தீபா செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் நகர மன்ற உறுப்பினர் ரஷீத்கான் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் புதிய ரேஷன் கடை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ரேஷன் கடை கல்வெட்டை திறந்து வைத்து அங்கு திமுக கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் தயாளன், நகர அவைத்தலைவர் நவாப்ஜான், மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு அன்சாரி, மாவட்ட விவசாய அணி மருதாடு சந்திரன், திமுக கிளை செயலாளர் முபாரக், மாவட்ட ஆதி திராவிடர் பொறுப்பாளர் சுந்தர், முன்னாள் நகர செயலாளர் லியாகத், வட்ட பிரதிநிதி அகமது அலி, நகர மன்ற உறுப்பினர்கள் நாகூர் மீரான், கிஷோர்குமார், அன்பரசு, சையத் அப்துல் கரீம், நூர் மகேந்திரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மதன்குமார் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.